Hi friends, welcome to our channel. இந்த வீடியோலையும் 10th history தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அந்த பாடத்துடைய தொடர்ச்சியான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 11வது கொஸ்டின், தனது எழுத்துக்களின் மூலமாக தேசியத்தை முன்னெடுத்தவர் யார்? தனது எழுத்துக்களின் மூலமாக தேசியத்தை முன்னெடுத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம். எதுக்கு வந்து இவர் எப்படி சொல்கிறாங்கன்னா, ஜி சுப்பிரமணியம் வந்து என்ன பண்ணியிருப்பார்? தி ஹிந்து, சுதேசமித்ரன் இந்த மாதிரி இதழ்கள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரா? அந்த இதழ்கள் மூலமாக இந்தியாவுடைய விடுதலை போராட்டம் இருக்கலாம், அதை பற்றிய முக்கியமான விஷயங்களை எல்லாமே மக்களுக்கு வந்து அவருடைய எழுத்து மூலமாக கொண்டு போய் சேர்த்திருப்பார். அப்போ நிறைய இதழ்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த இதழ்கள் மூலமாக இந்தியாவுடைய விடுதலை போராட்டம், இந்தியாவில் விடுதலைக்காக நிறைய இடத்துல நிறைய நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கும்ல, அதை பற்றி எழுத்துக்கள் மூலமாக மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அதனால தான் எழுத்துக்களின் மூலமாக தேசியத்தை முன்னெடுத்தவர்னு ஜி சுப்பிரமணியத்தை வந்து சொல்கிறாங்க. 12வது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட சென்னையைச் சேர்ந்த பிரதிநிதிகளின் எண்ணிக்கை வந்து எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்குல்ல, அந்த இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் கூட்டம் எங்கே நடந்திருக்கும்? 1885. 1885 பம்பாயில் வச்சு நடந்திருக்குமா முதல் கூட்டம். பம்பாயில் கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரி. ஸோ கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரி இருக்குல்ல, அங்கே வச்சு தான் இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் கூட்டம் 1885 நடந்திருக்கும். WC Banerjee அவங்க வந்து தலைமை தாங்கியிருப்பாங்களா. அந்த கூட்டத்தில் மொத்தம் வந்து 72 பேர் கலந்து கொண்டிருப்பாங்க. இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் கூட்டத்தில் மொத்தம் 72 பேர் கலந்து கொண்டிருப்பாங்க. அதில் 22 பேர் சென்னையை சேர்ந்தவர் ஆவார்கள். ஸோ மொத்தம் 22 பேர் சென்னையை சேர்ந்தவர்கள். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. 13வது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? இந்திய தேசிய காங்கிரஸுடைய மூன்றாவது மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள பத்ருதீன் தியாப்ஜி. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸுடைய மூன்றாவது மாநாடு பார்த்தீங்கன்னா 1887. 1887 சென்னையில் வச்சு தான் நடந்திருக்கும். அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கினர் பெயர் பார்த்தீங்கன்னா ஃபத்ருதீன் தியாப்ஜி. சென்னையில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்கிஸ் தோட்டம்னு சொல்லுவாங்க. ஸோ மக்கிஸ் தோட்டம்னா வேற ஒன்றும் கிடையாது, 1000 விளக்குன்னு சொல்கிறாங்கல்ல, 1000 லைட்ஸ், 1000 விளக்கு, அதோடைய பழைய பேர் தான் மக்கிஸ் தோட்டம். அங்கே வச்சு தான் இந்த மாநாடு நடந்திருக்கும். தலைமை தாங்கினர் பார்த்தீங்கன்னா பத்ருதீன் தியாப்ஜி. இதே கொஸ்டின் வந்து வேற மாதிரி கூட கேட்கலாம். முஸ்லீம் தலைமையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு என்னதுன்னு கேட்கலாம். ஸோ முஸ்லீம் தலைமையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு என்னதுன்னு கேட்கலாம். எங்கே வச்சு நடந்துச்சுன்னு கேட்கலாம். ஸோ மூன்றாவது மாநாடு சென்னையில் வச்சு ஃபத்ருதீன் தியாப்ஜி, இவர் வந்து ஒரு முஸ்லீம்.
14வது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டில் கலந்து கொண்ட சென்னையைச் சேர்ந்த பிரதிநிதிகளின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸோடைய மூன்றாவது மாநாடு எங்கே நடந்திருக்கும்? சென்னை 1000 ஏக்கர் நடந்திருக்குமா? அதில் கலந்து கொண்ட சென்னையைச் சேர்ந்த பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை வந்து எவ்வளோன்னு கேட்டிருக்காங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 362. மொத்தம் வந்து இந்த மாநாட்டில் 607 பேர் கலந்து கொண்டிருப்பாங்க. அதில் 362 பேர் பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்தவர்கள். 15வது கொஸ்டின், சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் எது? சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் இது வந்து யாரால் தொடங்கப்பட்டிருக்கும்? எங்கன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். யார் வந்து நிறுவியிருப்பார்னா வ.உ. சிதம்பரனார். வ.உ.சி இருக்கார்ல, வ.உ. சிதம்பரனார் அவர் தான் தூத்துக்குடியில் சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் வந்து நிறுவியிருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப்பலை வாங்கி தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே வந்து ஓட்டியிருப்பார். ஸோ ஒரு 2 கப்பலை பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்கியிருப்பார். விலைக்கு வாங்கி என்ன பண்ணியிருப்பார்னா தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையில வந்து ஓட்டியிருப்பார். ஸோ கப்பலோட்டிய தமிழன் யார்? வ.உ. சிதம்பரனார். அந்த 2 கப்பலுடைய பேர் பார்த்தீங்கன்னா காளியா, லாவோ. இந்த 2 கப்பலையும் தான் விலைக்கு வாங்கி தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கு இடையில வந்து ஓட்டியிருப்பார். 16வது கொஸ்டின், வ.உ. சிதம்பரனார் மற்றும் சுப்பிரமணிய சிவா ஆகியோர் யாரின் விடுதலையை கொண்டாட பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்தார்கள்? ஸோ வ.உ. சிதம்பரனார், அதுக்கப்புறம் சுப்பிரமணிய சிவா, இந்த 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய விடுதலையை கொண்டாடக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் வந்து ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க. இதனால் இவங்களை பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய விடுதலை விழாவை கொண்டாடுறதுக்காக ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க. அதனால் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து யாருடைய விடுதலையை கொண்டாட பொதுக்கூட்டம் வந்து ஏற்பாடு செஞ்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிபின் சந்திரபால் அவருடைய விடுதலையை கொண்டாட தான் இந்த கூட்டம் வந்து ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க. ஸோ பிபின் சந்திரபால். 17வது கொஸ்டின், சுதேசி இயக்கத்தின் போது வெளிவந்த புரட்சிவாத செய்தித்தாளான இந்தியா எங்கிருந்து வந்தது? ஸோ எங்கிருந்து வெளிவந்தது? அப்போ சுதேசி இயக்கம் இருக்குல்ல, அந்த சுதேசி இயக்கத்தின் போது நிறைய புரட்சிவாத செய்தித்தாள் வந்து வெளிவந்திருக்கும். அதில் இந்தியாவுன்னு ஒரு புரட்சிவாத செய்தித்தாள் வந்து எங்கேருந்து வெளிவந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து வெளிவந்திருக்கும். ஸோ சுதேசி இயக்கம் இருக்குல்ல, அந்த டைமில் நிறைய புரட்சிவாத செய்தித்தாள்கள் வந்து வெளிவந்திருக்குமா? அதில் ஒன்றான இந்தியா அந்த புரட்சிவாத செய்தித்தாள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து தான் வெளிவந்திருக்கும். ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. இது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியிலேருந்து மற்ற ஒரு 2 முக்கியமான புரட்சிவாத செய்தித்தாளும் வெளிவந்திருக்கும். அது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா விஜயா, சூரியோதயம். அப்போ இந்தியா, விஜயா, சூரியோதயம் இந்த மூணும் பாண்டிச்சேரியிலேருந்து வெளிவந்த புரட்சிவாத செய்தித்தாள்கள்.
18வது கொஸ்டின், பாரத மாதா சங்கம் எனும் ரகசிய அமைப்பை உருவாக்கியவர் யார்? ஸோ பாரத மாதா சங்கம் இது வந்து ஒரு ரகசிய அமைப்பு தான். இதை வந்து உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீலகண்ட பிரம்மச்சாரின்னு ஒருத்தர் 1904 உருவாக்கியிருப்பார். 1904 நீலகண்ட பிரம்மச்சாரி அவரும் வேறு சிலரும் வந்து பாரத மாதா சங்கம் அப்படின்னு ஒரு ரகசிய அமைப்பை வந்து உருவாக்கியிருப்பாங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த சங்கத்துடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அதிகாரிகள் இருக்காங்களா அவங்கள பிடிச்சி கொல்றது தான் இந்த சங்கத்துடைய நோக்கம். 19வது கொஸ்டின், வாஞ்சிநாதனால் WDE as சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. ஸோ வாஞ்சிநாதனால் WDE as சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1911. ஸோ இந்த பாரத மாதா சங்கம் இருக்குல்ல, அவங்களோட நோக்கம் என்னது? ஆங்கிலேய அதிகாரிகளை வந்து பிடிச்சி கொல்றது தான் அந்த சங்கத்தின் நோக்கம் இருக்குல்ல, அதால் ஈர்க்கப்பட்ட வாஞ்சிநாதன். ஸோ செங்கோட்டையை சேர்ந்த வாஞ்சிநாதன் பார்த்தீங்கன்னா இந்த பாரத மாதா சங்கம் அந்த சங்கத்துடைய நோக்கத்தால் வந்து ஈர்க்கப்பட்டிருப்பார். அதனால் இந்த வாஞ்சிநாதன் என்ன பண்ணியிருப்பாருன்னா, திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் WDE as, அவருடைய ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா ராபர்ட் WDE as, அவர் வந்து மணியாச்சி ரயில் சந்திப்பு, ஸோ மணியாச்சி புகை வண்டி நிலையம் இருக்குல்ல, அங்கே வச்சு சுட்டு கொண்டிருப்பார். அதுக்கப்புறம் வாஞ்சிநாதன் தன்னைத்தானே சுட்டுட்டும் தற்கொலை பண்ணி இறந்திருப்பார். ஸோ சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1911 ஜூன் மாதம் 17ஆம் தேதி. ஜூன் மாதம் 17ஆம் தேதி 1911. 20வது கொஸ்டின், நியூ இந்தியா என்னும் செய்தித்தாளை தொடங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நியூ இந்தியா இது வந்து ஒரு செய்தித்தாள் தான். இதை வந்து தொடங்கினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ அன்னி பெசன்ட் அம்மையார் தான் நியூ இந்தியா அப்படின்னு ஒரு செய்தித்தாளை வந்து தொடங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா காமன்வீல் அப்படின்னு இன்னொரு செய்தித்தாளையும் தொடங்கியிருப்பாங்க. ஸோ நியூ இந்தியா, காமன்வீல் இந்த ரெண்டு செய்தித்தாளும் அன்னி பெசன்ட் அம்மையாரால் தொடங்கப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.